இலங்கையைச் சேர்ந்தவர்களில் ஒரு ஆலிமாக கருதப்படுகின்ற ஒரு மனிதரிடம் ஒரு சிலர் கேள்விகள் தொடுத்துள்ளனர். அவற்றிற்கு அவர் பதிலளிக்கும் போது வித்ர் தொழுகையிலே குனூத் ஓதுவது சம்பந்தமான அந்த விடயத்தை அவர் விளக்கியிருக்கின்றார். ஏறக்குறைய மூன்று நிமிடங்கள் கொண்ட அந்த பகுதியை முன்வைத்து இவர் கூறிய விடயம் உண்மையானதா என்பதை ஊர்ஜிதப்படுத்துமாறு, தெளிவுபடுத்துமாறு இதனை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. வஹி மூலம் பேசிய நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எதிர்காலம் பற்றி சொன்ன முன்னறிவிப்புகளில் ஒன்று இன்று கண்கூடாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு சான்றாக இந்த மனிதரும் குனூத் விடயத்திலே இவர் கூறிய விடயங்களும் காணப்படுகின்றன. யகில்லுல் இல்மு வயக்சுருல் ஜஹல், அறிவு குறைந்து அறியாமை அதிகரிக்கும் என அது மறுமையின் அடையாளங்களில் என்றும் உள்ளது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்தின் பெயரால் குர்ஆன் சுன்னாவை கூறுகின்றோம் என கூறுபவர்கள் கூட வஹியாகிய அல் குர்ஆன் சஹீஹான ஹதீஸின் தெளிவான வடிவத்தை அறியாது தாம் நினைத்தவாறெல்லாம் இந்த தீன் பற்றி கூறுகின்றார்கள். இங்கு வித்ர் தொழுகையிலுள்ள குனூத் பற்றி சுருக்கமாக இவர் கூறுவதாக மூன்று நிலைப்பாடுகளை கூறுகின்றார். அதில் முதல் நிலைப்பாடுதான் ஆதாரங்களின் அடிப்படையில் மிகச் சரியானது, அதிக அறிஞர்கள் கூறியிருப்பது என்றும் இவர் கூறுகின்றார். ஆனால் இவர் கூறுகின்ற விடயம் முற்றிலும் தவறானது. இவர் கூறுகின்ற தீர்ப்பு சரி என்பதற்கு இவர் கூறுகின்ற நியாயங்களில் ஒன்று, வித்ர் தொழுகையிலே குனூத் ஓதுவது சம்பந்தமாக இரண்டு அறிவிப்புகள் ஒரு சில நூல்களிலே இருந்தாலும் சஹீஹுல் புகாரியிலே பல்வேறு நபித்தோழர்கள் நபியுடைய இரவு தொழுகை வித்ர் போன்றவற்றை விவரித்திருந்தும் எவருமே குனூத் குனூத் பற்றி கூறவில்லை. அப்படியான ஹதீஸ் சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே கிடையாது என்ற ஒரு கருத்தை நியாயமாக முன்வைத்திருக்கின்றார். அதிகமான ஹதீஸ்களை அறிஞர்கள் இந்த நிலைப்பாட்டை தான் சரிகண்டுள்ளார் என்ற விடயத்தையும் அவரது தீர்ப்பிற்கு ஆதாரமாக்கியுள்ளார். ஆனால் ஆச்சரியத்துக்குரிய விடயம், இது பற்றிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே நாம் தேடுவதற்கு செல்ல முற்படவும் இல்லை. அவசரமான ஒரு பதிலை வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலையும் காரணம். மற்றொரு முக்கிய காரணம், சஹீஹ் புகாரியிலே தெளிவான ஹதீஸ் இருக்கும்போது அந்த உண்மையை வெளிப்படுத்தி இமாம் புகாரி அவர்கள் சரியான சிறப்பான ஒரு தலைப்பை இட்டிருக்கும் போது அந்த தலைப்பு என்பது இந்த மனிதர் எந்த முடிவை சரி கண்டிருக்கின்றாரோ அதற்கு மறுப்பான ஒரு தலைப்பு என சஹீஹ் புகாரிக்கு விளக்கங்கள் கூறிய ஃபத்துல் பாரி என்பது மிகச்சிறந்த விளக்கம் என்பது அனைவரும் அறிந்தது. அந்த விளக்க நூலிலே ஜெயின் பின் முனீர் என்ற ஒரு அறிஞர் என்ன கூறியிருக்கின்றார் என்பதை இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இங்கே ஹதீஸ்களை பதிவு செய்வதற்கு முன்னர் இமாம் புகாரியிட்ட தலைப்பென்பது, யாரெல்லாம் வித்ரிலே குனூத் ஓதுவதை பித்அத் என கூறினார்களோ அவர்களுக்கு மறுப்பான தலைப்பாக இது இருக்கின்றது என்று இந்த ஜெயின் பின் முனீர் என்ற அறிஞர் கூறியிருப்பதை இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் எடுத்து எழுதுகின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த மனிதர் வித்திரிலே குனூத் ஓதுவது சம்பந்தமாக இவர் கூறியிருக்கின்ற தீர்ப்புகள் மிகவும் அறியாமையை சார்ந்த ஆதாரத்திற்கு முரணான பிழையான தீர்ப்பாகும். சஹீஹ் புகாரியிலே இது பற்றிய ஹதீஸ் கிடையாதா? இமாம் புகாரி அவர்கள் பாபுல் குனூத்தி கப்ல ருக்கூஇ வ பஅதஹு, ருக்குவிற்கு முன்னரும் அதன் பின்னரும் குனூத் ஓதுவது என தலைப்பிட்டு இந்த வித்ருடைய குனூத் பற்றி தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இரண்டு ஹதீஸ்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். குனூத்திலே இரண்டு வகை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இரண்டிற்கும் ஆதாரமாக ஒவ்வொரு ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். முதல் ஹதீஸ் என்பது குனூத்துன் நவாசில் எனப்படுகின்ற ஏதேனும் முக்கியமான சங்கடங்கள் பிரச்சினைகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சினைகள் தீரும் வரைக்கும் குனூத் ஓதுவது பெரும்பாலும் இன்று அதிகம் அறிந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் எடுத்ததற்கெல்லாம் குனூத்துன் நவாசில் ஓதுகின்ற ஒரு முறைமையை ஏற்படுத்தி விட்டார்கள். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த குனூத்துன் நவாசில் என்பது கடமையான தொழுகைகளிலே ருக்கோவிற்கு பிறகு ஓதுகின்ற குனூத்தாகும். குனூத் என்றால் என்ன கருத்து என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்ற அந்த வார்த்தையின் முக்கிய கருத்துகளில் ஒன்று பிரார்த்திப்பதாகும். எனவே தொழுகையிலே பிரார்த்திப்பதை குனூத் என்று கூறப்படுகின்றது. அந்த விடயம் பற்றித்தான் இங்கு பேசுகின்றோம். கடமையான தொழுகைகளிலே ஏதேனும் முஸ்லிம் சமூகத்திற்கு சங்கடங்கள் பிரச்சினைகள் ஏற்பட்டால் அது நீங்கும் வரைக்கும் இந்த குனூத் ஓதுவது என்பது ருக்குவிற்கு பிறகு குனூத் ஓதப்பட வேண்டும். மற்றொரு வகை என்ன? மற்றொரு வகை என்பதுதான் வித்திரிலே ஓதப்படுகின்ற குனூத்தாகும். முதலிலே அதன் சரியான வடிவம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நபி அவர்கள் இரவு தொழுகை தொழுது இறுதியாக ஒரு ரக்காத் தொழுது அதிலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதுவார்கள்.
அந்த சூறாவை ஓதியதன் பிறகு ருக்குவிற்கு செல்வதற்கு முன்னர் எப்படி தொழுகையிலே நிலையிலே தக்பீர் கட்டியிருப்பார்களோ, எந்த மாற்றமும் இல்லாமல், குனூத்திற்காக கைகளை உயர்த்தாமல் தொழுகையிலே எப்படி நிலையிலே கைகட்டி இருப்பார்களோ அதே நிலையில் நின்று குனூத் ஓதுவார்கள். அதாவது வெறுமனே துவா செய்வார்கள். அந்த குனூத்திற்காக நபி அவர்கள் கை உயர்த்தினார்கள் என்று எந்த ஆதாரமும் கிடையாது. இப்போது இந்த இரண்டு விடயங்களையும் குறிப்பிடுகின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே நாம் மேலே சொன்னவாறு பாபுல் குனூத்தி கப்ல ருக்கூஇ வ பஅதஹு, ருக்கூவிற்கு முன்னரும் அதன் பிறகும் குனூத் ஓதுவது சம்பந்தமான விடயம் என்பதை இமாம் புகாரி குறிப்பிடுகின்றார்கள். அதாவது இரண்டு குனூத்துகள் இருக்கின்றன என்பதை உணர்த்துகின்றார்கள். ஒரு குனூத் குனூத்துன் நவாசில், முஸ்லிம் சமூகத்திற்கு பிரச்சினைகள் சங்கடங்கள் ஏற்படும் போது கடமையான தொழுகைகளிலே ருக்கூவிற்கு பிறகு ஓதப்படுகின்ற துவா. மற்றொரு துவா தான் இந்த மனிதர் வித்ருடைய குனூத் என கூறி புகாரியிலே ஹதீஸ் கிடையாது என மறுத்த விடயமாகும். புகாரியிலே ஆயிரத்தி இரண்டாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. ஆசிம் என்பவர் கூறுகின்றார், நபிக்கு தங்களுடைய பத்து வயதிலிருந்து நபி அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் ஏறக்குறைய பத்து வருடங்கள் நபியோடு நெருக்கமாக இருந்து பணிவிடை செய்த, நபியை நெருக்கமாக அறிந்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களிடம் இந்த ஆசிம் என்பவர் குனூத் பற்றி கேள்வி தொடுக்கின்றார். உடனே வித்ருடைய குனூத்தை தான் இந்த, அதாவது கேள்வி எப்படி கேட்கப்படுகின்றது என்றால், ருக்கோவிற்கு முன்னரா அல்லது பின்னரா? உடனே இந்த வித்ருடைய குனூத் பற்றித்தான் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? ருக்கோவிற்கு முன்னர் என்று கூறுகின்றார்கள். அப்போது இன்ன நபர் நீங்கள் கூறியதாக ருக்குவிற்கு பிறகு என்று கூறினாரே என்று கேள்வி கேட்டவர் மீண்டும் கேள்வி தொடுக்கின்றார். அவர் தவறிழைத்து விட்டார். ருக்குவிற்கு பிறகு நபி அவர்கள் ஒரு மாதம் மட்டும்தான் குனூத் ஓதினார்கள். அது ஒரு கூட்டம் அவர்களை அழைத்துச் சென்று கொலை செய்த அந்த விவரத்தை கூறுகின்றார்கள். அப்படி என்றால் சுருக்கம், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வித்ரிலே குனூத்தை பற்றி கேட்டபோது ருக்குவிற்கு முன்னர் என்று தெளிவாக கூறிய ஹதீஸ் ஸஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. இப்போது வித்ரிலே குனூத் என்பது பித்அத் என இப்னு உமர் கூறியதுதான் சரி என கூறுகின்ற இந்த ஆலிம் தெளிவான ஆய்வோடுதான் இதனை கூறினாரா?
அல்லாஹ்தான் இது போன்றவர்களுக்கு தெளிவான அறிவோடு மார்க்க விடயங்களில் பேசுகின்ற அந்த பொறுப்புணர்வை கொடுக்க வேண்டும். அடிப்படை முதல் அனைத்து விடயங்களிலும் நபி அவர்கள் கொண்டு வந்த, நபி அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த தீனை முதலிலே தாங்கள் விளங்கியதன் பிறகு ஏனையவர்களுக்கு தீர்ப்பு கூறுகின்ற அளவிற்கு இவர்கள் தங்களை தீர்த்திக் கொள்ள வேண்டும். எனவே இவர் வித்ர் குனூத் சம்பந்தமாக அது பித்அத் என்பதே சரியான நிலைப்பாடு என கூறியிருப்பது முற்றிலும் தவறானது. புகாரியிலே அது பற்றி ஹதீஸ் கிடையாது என கூறியிருப்பது தவறானது. தொழுகையிலே வித்ரிலே குனூத் நிச்சயமாக ஓத வேண்டும், நபி அவர்கள் ஓதி இருக்கின்றார்கள். ஆனால் கைகளை உயர்த்தாமல் ருக்கோவிற்கு செல்வதற்கு முன்னர் அரபி மொழியிலே நபியுடைய துவாக்களாக இருக்கலாம் அல்லது நாமாக விரும்புகின்ற துவாக்களாக இருக்கலாம், அரபு மொழியிலே கைகளை உயர்த்தாமல் ருக்கோவிற்கு செல்வதற்கு முன்னர் பிரார்த்திப்பதுதான் வித்திரிலே செய்கின்ற குனூத்தாகும். இது நபி அவர்கள் நிச்சயமாக செய்தது என்பதற்கு சஹீஹ் புகாரியிலேயே ஹதீஸை நாம் தந்திருக்கின்றோம்.